ஆறு மாதங்களை முடித்து ஏழாவது மாதத்தை துவங்கும் பொழுது என் உள்ளத்தில் ஆழமாய் நான் விசுவாசிக்கிற ஒரு வார்த்தை, வருஷங்களின் நடுவிலே உம்முடைய கிரியைகளை உயிர்ப்பியும் என்ற ஒரு வார்த்தை. இந்த வருஷத்தின் நடு மாதங்களாகிய இந்த ஜூன் ஜூலையிலே கர்த்தர் தன்னுடைய கிரியைகளை உயிர்ப்பிக்கிறார். கர்த்தர் நமக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார். கர்த்தர் செய்த நன்மைகள் எண்ணி முடியாத நன்மைகள். அதை நினைத்து நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஏனெனில் அவர் உயிர்ப்பிக்கிற தேவன். சரி, ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி பதினைந்தாம் சங்கீதத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அற்புதமான சங்கீதம். பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு வசனங்களை நாம் படிக்கலாம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். இதுதான் ஆண்டவருடைய சித்தம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை வர்த்திக்க செய்வதுதான் தேவனுடைய சித்தம். இந்த ஆறு மாதங்களை யோசித்து பாருங்கள். இந்த ஆறு மாதங்களில் எவ்வளவோ நன்மைகளை தேவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் செய்திருக்கிறார். உங்களில் ஒருவரும் ஆண்டவர் எனக்கு நன்மை செய்யவில்லை என்று சொல்லவே முடியாது. வியாதிகள் வந்தது, பலவீனங்கள் வந்தது, நெருக்கங்கள் வந்தது, தேவைகள் வந்தது, சில விபத்துகள் வந்தது, சில எதிர்பாராத சில நிகழ்வுகள் குடும்பங்களில் நடந்தது. ஆனாலும் கர்த்தர் நம்மை நினைத்தார். இன்றைக்கு நாம் உயிரோடு இருப்பது அவருடைய சுத்த கிருபை. ஆகவே கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுவதோடு கூட வசனம் அழகாய் சொல்கிறது, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். இவ்வளோ ஒரு நல்ல தேவன் நமக்கு இருக்கிறார். ஆகவே இந்த மாதம் முழுவதும் மட்டுமல்ல, இந்த ஆறு மாதங்களையும் ஆண்டவர் நம்மை ஆண்டு நடத்தும்படி, நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் கர்த்தர் போஷித்து பராமரித்து பாதுகாத்து நடத்தும்படி அவருடைய கரங்களிலே நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம்.